வாழ்வதற்கும் என்பதுதான் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய அடிநாதம். அதே போல மனிதனை மனிதனாக மதிப்பவனே மிகச்சிறந்த மனிதன் என்பதுதான் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தினுடைய அடித்தளம். அத்தகைய ஒரு அடித்தளத்தை உருவாக்கி எங்களை எல்லாம் வழிநடத்தி இப்படி எங்களையும் ஒரு ஆளுமைகளாக இங்கே உருவாக்கி தந்த மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவனர் தலைவர், எங்களின் அஹிம்சை தலைவர் என்று நாங்கள் அன்போடு அழைக்கும் எங்கள் அண்ணன் இப்ராஹிம் பாதுஷா அவர்களுக்கும், அதுபோல கழகத்திலிருந்து இங்கே வருகை தந்திருக்கும் மாநில நிர்வாகிகளாக தலைமை நிலைய செயலாளர், ஒருங்கிணைப்பாளர் மற்றும் முதன்மை செயலாளர் உள்ளிட்ட தலைமை கழக நிர்வாகிகளுக்கும், அதுபோல இந்த விழா எப்படி நடைபெறுகிறது, நாங்கள் முன்கூட்டியே செல்கிறோம் என்று இங்கே முன்கூட்டியே வந்த மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தின் தெற்கு மாவட்டத்தினுடைய மரியாதைக்குரிய செயலாளர் இப்ராஹிம் கான் அவர்களுக்கும், தெற்கு மாவட்டத்தினுடைய ஒட்டுமொத்த நிர்வாகிகளுக்கும், அதுபோல மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தின் மாநகர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து நிர்வாகிகளுக்கும், தலைவர் பெருமக்களுக்கும், வடக்கு மாவட்டத்திலிருந்து வருகை தந்திருக்கும் மரியாதைக்குரிய தலைவர் அவர்களுக்கும், துணைத் தலைவர் அவர்களுக்கும் முதற்கண் இந்த இரவு நேரத்தினுடைய வணக்கத்தையும் சலாத்தினையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு மகத்தான ஏற்பாடு, ஒரு மகத்தான பொதுக்கூட்டம். இன்றைய இந்த நிகழ்வு என்பது நாளை சரித்திரம் சொல்லக்கூடிய ஒரு மகத்தான நிகழ்வாக இருக்கும் என்பதில் துளி அளவும் சந்தேகம் வேண்டாம். எல்லோரும் விழிக்கும் முன் நாம் விழித்திருக்கின்றோம். இது மிக இதுதான் மிகப்பெரிய பெருமை நமக்கு. எல்லோரும் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அவர்களையும் எழுப்பி நாமும் இந்த களத்தில் மிக வேகமாக வீரியப்பட்டு பயணி பயணப்பட்டுக் கொண்டிருக்கிறோம் என்பதுதான் வரலாறு நாம் ஒவ்வொருவரையுமே பதிவு செய்யும் என்பதில் எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாழி மார்பில் விழும், மண்ணை சுரப்பை உலகு தொழும், மணற்குகையில் சிறுத்தை எழும் என்று சொன்னார் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள். மானம் கெடுப்பாரை, அறிவை தடுப்பாரை, மண்ணோடு பெயர்த்த கடப்பாரை, அதுதான் பகுத்தறிவு பகவன் தந்தை பெரியார். வானம் உள்ளளவும் வையம் உள்ளளவும் யாருக்கு மறப்பார் தெரியாது. ஏனென்றால் இன்றைக்கு தமிழ்நாட்டை காத்து நிற்கின்ற ஒரு மகத்தான வேலி, ஒரு மகத்தான எல்லை தந்தை பெரியார் அவர்கள். அதை அந்த கோட்டைக்குள் ஒரு ஓட்டையை போடுவதற்கு தான் ஈராயிரம் ஆண்டு பார்ப்பன சனாதனம் முயன்று கொண்டே இருந்தது. தந்தை பெரியாருக்கு முன் யாருமே இல்லையா? அவர்தான் எல்லா கருத்தையும் முன்கூட்டியே சொன்னாரா? அவருடைய வாழ்க்கையில் எத்தனையோ விமர்சனங்கள் இருக்கிறது. தான் என்னென்ன செய்தோம் என்பதையெல்லாம் அவருடைய வாழ்க்கையில் நாங்கள் கண்டுபிடித்தோம் என்று சொல்லக்கூடியவர்களே, அவர் சொல்லி நீங்கள் கண்டுபிடித்தீர்களா, இல்ல நீங்க அன்னைக்கே ஸ்பை வச்சு கண்டுபிடிச்சீங்களா? நான் மைனராக இருக்கும் பொழுது என்னென்னலாம் நான் செய்தேன் என்பதை அவர் கொடுத்ததுதான் ஒப்புதல் வாக்குமூலம். என்ன சொன்னார்? மைனராக இருக்கும் போது நான் பொய் பேசியிருக்கிறேன், ஆம், எல்லா விதமாகவும் நான் செய்ய சுற்றி இருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில் பல தவறுகளை நான் செய்திருக்கிறேன். பொது வாழ்க்கைக்கு வந்த பிறகு ஒரு பொய் கூட நான் சொன்னதில்லை, நாணயத்தோடும் ஒழுக்கத்தோடும் நடந்திருக்கிறேன் என்று சொன்னார் தந்தை பெரியார் அவர்கள். அந்த நாணயம், அந்த அறிவு நாணயம் உங்களிடம் இருக்கிறதா என்பதுதான் கேள்வி. இதயம் திராவிடத்தினுடைய ஒரு அங்கமாக இருந்த பொழுது சொன்ன வார்த்தைகள் என்ன? அரணையூர் அந்த கிராமத்துல, சிவகங்கை மாவட்டத்துல என் தலைமுறையிலேயே ஒரு டிகிரி ஹோல்டரா இங்க வந்து நான் நிக்கிறதுக்கு காரணம் அந்த ஈரோட்டு கிழவன் தந்தை பெரியார் தான். அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் என் பரம்பரையில யாரு படிச்சிருக்கா? யாரு நான் இங்க வந்து பட்டம் வாங்கியிருக்கா? அப்போ அந்த பெரியார பேசுறது தான் என்னுடைய வேலை, இதுதான் பெரியார் பூமி என்று சொன்ன அந்த வாய், அந்த நாக்கு நாக்பூருக்கு வாடகைக்கு விட்ட பிறகு, நாக்பூருக்கு வாடகைக்கு விட்ட பிறகு அதே வாய் கேட்கிறது, பெரியார் பூமி எங்க இருக்கு காமி? அப்போ இதற்கு முன்னால ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கும்ல, பெரியார் பூமி எங்க இருக்கு காமினா அதற்கு ஒட்டுமொத்தக்கூடிய வகையில் ஒரு ஸ்டேட்மெண்ட் யாரு விட்டா? இது பெரியார் பூமி இல்ல, பெரியார் பூமின்னு சொன்னது யாரு? யாரு? சங்கி கூட்டம். ஆகவே நாம் சொல்வது என்னவென்றால், இன்னும் ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் தந்தை பெரியாரினுடைய பெயரை மறைக்க முடியாது, ஒழிக்க முடியாது, ஒழிக்க முடியாது. பெரியாரை ஒழிப்பேன், அழிப்பேன், திராவிடத்திலே இல்லாமல் செய்வேன் என்று சொன்ன அத்தனை பேரும் தான் இன்றைக்கு எங்கே இருக்கிறார்கள் என்றே தெரியவில்லை. இது நம்முடைய காலத்தில் மட்டுமல்ல, பெரியார் இருந்த காலத்திலேயே அவர் அழிய வேண்டும் என்று ஆன்மீக ரீதியாகவும் பூஜை செய்தவர்கள் இருந்தார்கள். அத்தனை பேரும் தவசம் பண்ண பிற்பாடுதான் தந்தை பெரியாரை மறைந்தார். தொண்ணூற்றி ஐந்து வயதில் கூட கடைசியாக நன்றி கெட்டவர்களே தெரிந்து கொள்ளுங்கள். ஆனால் இந்த தமிழ்நாட்டு மண் எப்படிப்பட்டது? இன்னும் இருநூறு ஆண்டுகள் முற்போக்காக இருக்கக்கூடிய ஒரு மண்ணாக இந்த மண்ணை மாற்றியது யார்? தந்தை பெரியார். ஆனால் அதற்கு முன்னால் யாரும் செய்ததில்லையா? செய்திருக்கிறார்கள். தாழ கிடப்பாரை தற்காத்து நிற்பதே தர்மம் என்றார் ஐயா வைகுந்தர் அவர்கள். அதுபோல எல்லா உயிர்களும் இன்புற்று இருக்கவே என்று வேறொன்றும் அறியேன் பராபரமே என்றார் வள்ளலார். ஆக அவர்களெல்லாம் அயோத்திதாச பண்டிதரும் ரெட்டமலை சீனிவாசனும் எல்லோரும் தந்தை பெரியாருக்கு முன்னால் இந்த கருத்தை, திராவிட கருத்தியலை ஆயிரத்தி எட்நூறுக்கு பின்பாடு ஆயிரத்தி எழுநூறுக்கு முன்பே எல்லாம் உரைத்தவர்கள் தான். ஆனால் அவர்களை எல்லாம் இன்றைக்கும் அம்பேத்கரை எப்படி உள்வாங்கி செலுத்திக் கொண்டிருக்கிறது சனாதனம் பார்ப்பனியம் என்பதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் வைகுந்தரை உள்வாங்கிய, வள்ளலாரை உள்வாங்கிய, அம்பேத்கரை உள்வாங்கிய, இன்னும் இந்த மண்ணிற்காக போராடிய அத்தனை நல்ல உள்ளங்களை, ஏன் ராமானுஜரை கூட உள்வாங்கியவர்களால், விவேகானந்தரை உள்வாங்கியவர்களால், அவர்களால் உண்டு செரிக்க முடியாத ஒரே நெருப்பு தந்தை பெரியார். அதுதான் இந்த மண்ணிற்கான வெற்றி. ஆகவே எத்தனையோ கருத்துக்களை பேச வேண்டியது இருந்தாலும் இன்றைக்கு சில விஷயங்கள் மட்டும் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அந்த பெரியாருக்கு எதிராக கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக எதிராக நிறுத்தப்பட்டது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அதிலும் ப்ராஜெக்ட் ஃபெயிலியர். அதிலும் அதிலும் முழுக்க முழுக்க பழனி பாபாவினுடைய வாரிசுகள் தான் எடுத்து போட்டார்கள். மூக்கையா தேவரை வைத்து உசிலம்பட்டியிலே பெரியாரை கொண்டு வந்து கல்லூரியை ஓபன் செய்தது பழனி பாபா தான் என்று அன்றைக்கும் வகுப்படுத்தது இதே பழனி பாபாவின் வாரிசுகள் தான். அப்ப அந்த ப்ராஜெக்ட் ஃபெயிலியர். மூக்கையா தேவருக்கும் பெரியாருக்கும் முரண்பாடை ஏற்படுத்த நினைத்தார்கள், அது ஃபெயிலியர். அதற்கு பிறகு வஉசிக்கும் பெரியாருக்கும் முரண்பாடு ஏற்படுத்த நினைத்தார்கள், அதுவும் ஃபெயிலியர். ஏன்? சிறையிலிருந்து வெளிவந்த வஉசி ஒரு படத்தை வைத்து இருவேளையும் வணங்குவதற்கே தகுதியானவர் என்றார் பெரியார். அப்படித்தான் இன்றைக்கு யாரை நிறுத்துகிறார்கள்? அம்பேத்கரையும் பெரியாரையும் முரண்பாடாக நிறுத்தி பார்க்கிறார்கள். ஆனால் வடநாட்டு பெரியார், தென்னாட்டு அம்பேத்கர் என்றுதான் அனைவரும் போற்றி கொண்டாடி கொண்டிருக்கின்றோம் அந்த மகத்தான இரண்டு தலைவர் பெருமக்களையும். ஏனென்றால் இவர் தெற்கில் அந்த சிந்தனை அந்த சிந்தனை ஓட்டத்தை அங்கே வடக்கில் அமல்படுத்திக் கொண்டே இருந்தது அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். ஆகவே எத்தனையோ முரண்பாடுகளை ஏற்படுத்த நினைத்தாலும் கடைசியாக இஸ்லாமியர்களுக்கும் பெரியாருக்கும் ஒரு முரண்பாடை எப்படியாவது ஏற்படுத்தி விடலாம் என்று நினைத்த பொழுதுதான் அரசியல் களத்தில் விமர்சிப்பது என்பது வேறு. அரசியல் களத்தில் தந்தை பெரியார் காயிதே மில்லத்தையும் முஸ்லீம் லீகை விமர்சித்தாரா? விமர்சித்தார். ஆம், அது நீங்க சொல்லி நாங்க தெரியல, அந்த காலகட்டத்தினுடைய வரலாறு இருக்கிறது. ஆனால் கண்ணிய தென்றல் காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் சாஹிப் அவர்கள் இறந்த பொழுது அந்த மௌத்திற்கு வந்த பெரியார் என்ன சொன்னார்? அதுவும் வரலாறு பதிவு செய்திருக்கின்றது. என்ன சொன்னார்? நான் இறந்து இந்த தம்பி உயிரோடு இருந்திருக்க கூடாதா? சொன்னாரா இல்லையா? கீற்று தளத்தில் இன்றைக்கும் இருக்கிறது. நானே தேடி பார்த்தேன், ஆம் இருக்கிறது. ஆக அரசியல் களத்தில் தந்தை பெரியார் வைத்த விமர்சனங்களை ஒட்டுமொத்தமாக ஒரு சமூகத்தையே எப்படியாவது திராவிடத்திற்கு எதிராக நிறுத்த வேண்டும் என்று துணிகின்ற ஒரு பெரும் பாதகமான முயற்சி தான் இன்றைக்கு பெரியாரையும் இஸ்லாமியர்களும் எதிரெதிர் துருவங்களாக நிறுத்தி பார்க்க ஆசைப்படுவது. தந்தை பெரியார் சொன்னது அத்தனையும் உண்மை. சொன்னதெல்லாம் அவர் எழுபத்தி ரெண்டுக்கு பிறகு தந்தை பெரியாரினுடைய அந்த வார்த்தைகள் தான் வழி வழியாக வந்திருக்கின்றது.
அதற்கு பிறகு காயிதே மில்லத்தினுடைய வாரிசுகள் கண்ணியத்திற்குரிய அப்துல் சமது சாஹிப், லத்தீப் சாஹிப், இன்னும் அதற்கடுத்து தொண்ணூறுகளில் வந்த பழனி பாபா, இன்னும் எத்தனை எத்தனையோ மகத்தான தலைவர்கள் எல்லாம் அவர்களுக்கு தெரிஞ்சிருக்காரா? இஸ்லாமியர்களுக்கு எதிராக பெரியார் பேசியிருக்காரு. இந்த சமூகம் திராவிடத்தையும் பெரியாரத்தையும் ஏத்துக்க வேண்டாம் என்று அவர்கள் ஒரு நாளாவது ஒரு இடத்திலாவது பழனி பாபா பிரச்சாரம் செய்திருக்கிறாரா? இதுதான் கேள்வி. இன்றைக்கு ஒரு அயோக்கியத்தனமான வேலை நடந்து கொண்டிருக்கின்றது. இனத்தால் திராவிடர்கள், மார்க்கத்தால் இஸ்லாமியர்கள், மொழியால் தமிழர்கள், தேசத்தால் இந்தியர்கள் என்று சொன்ன அந்த பழனி பாபாவின் வார்த்தை இனத்தால் ஸ்கிப்பு, மியூட், மொழியால் தமிழர்கள் அங்க கொண்டு வந்து சொல்லிடுறாங்க. நானே பல தோழர்கள்ட்ட பேஸ்புக்ல அப்லோட் பண்ணும்போது சொன்னேன், எதற்கு மறைக்கணும்? பழனி பாபா கடைசி வரை திமுகவை எதிர்த்தாரா? ஆம். அதிமுகவை எதிர்த்தாரா? ஆம். திராவிடத்தை எதிர்த்தாரா? திராவிடம் என்கின்ற ஒரு தத்துவத்தை இந்த மண்ணில் அது அயோக்கியத்தனமானது என்று பழனி பாபா எங்கேயாவது சொல்லி இருக்கிறாரா? இல்லை. அப்படி என்றால் உங்களுக்கு திமுகவை விமர்சிக்க வேண்டும் அல்லது அதிமுக வேண்டாம் என்றால், அரசியல் ரீதியாக எதிர்கொள்ள உங்களுக்கு துப்பில்லை, வகையில்லை என்றால், அதற்கு இந்த மண்ணில் திராவிட தத்துவத்தையே சாய்த்து விடலாம் என்று நீங்கள் நினைத்தால் தோற்றுத்தான் போவீர்கள். கடந்த காலத்தில் உங்களுடைய முன்னோர்கள் யார் யார் தோற்று போனார்கள்? மபொசி தோற்று போனார். எத்தனை எத்தனை பேர் வேண்டும். தேவநேய பாவாணர் என்ன சொன்னார்? இந்த தமிழ் சமூகத்தை தூக்கி நிறுத்திய மூன்று முன்னோடிகள் என்று சொன்னால் மகான் திருவள்ளுவரையும் மறைமலை அடிகளையும் அதற்கு பிறகு தந்தை பெரியாரையும் தான், மூன்று பேரையும் தான் இந்த தமிழ் சமூகத்தின் மகத்தான முன்னோடிகள் என்று திராவிட மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் அவர்கள் சொன்னார். அப்ப இந்த வரலாறு எல்லாம் எங்க கொண்டு போய் நீங்க மறைக்க முடியும்? அப்படி என்றால் கடைசி காலத்தில் அவர்கள் தத்துவங்களை உள்வாங்கினார்கள். இதே எம்ஜிஆர் பெரியாருக்கு எதிராக இருந்தாரா? ஒருபோதும் இருந்ததில்லை. எப்படி சொல்கிறேன்? வரலாறு இருக்கிறது.